ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க யோகமும் லாபமும் வசீகர தன்மையும் ஆடம்பரமும் அழகும் ஒரு சேர பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்குரிய தெய்வம் எது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி சற்று விரிவாக எடுத்து கூற இருக்கின்றேன். அதன்படி ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை நீங்கள் நிச்சயமாக வழிபாடு செய்தால், நவகிரகத்தில் சுக்கிர பகவான் இருப்பார். அந்த சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா முதல்ல வந்து நன்மைகள் நிறைய கிடைக்கும். குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் அங்கே தான் வந்து சுக்கிர பகவானுடைய ஸ்தலமாக இருக்கிறது. அந்த ஸ்தலத்தில் சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். அதுபோக வந்து அன்னை மகாலட்சுமியையும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானையும் பூமாதேவியையும் நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா எல்லா விதமான நன்மைகளும் ஒரு சேர கிடைக்கும். பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக கோயில்கள் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லா கோயில்களையும் மகாலட்சுமி இருப்பாங்க. பெருமாள் கோயிலில் போகிற மகாலட்சுமி இருப்பாங்க. கிருஷ்ணர் ஆலயங்கள் நிறைய இருக்கின்றது. பூமாதேவியோட அன்னை அனுக்கிரகம் எல்லா கோயில்களும் நிறைய கிடைக்கிறது. அப்போ இவங்களெல்லாம் நீங்கள் ரிஷபராசிக்காரங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்போ என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து நேத்திர சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதாவது வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு முதல் தீர்ந்துடும். அடுத்து சுகபோக வாழ்வுக்கான தடைகள் என்னென்ன இருக்கும் அவையெல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் அந்த தெய்வங்கள்ட்ட இருக்கு. மங்கள சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதில் ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் விளக்கக்கூடிய ஆற்றல் இந்த தெய்வங்கள்ட்ட இருக்கு. அதே போல குடும்பத்தில் வந்து ஒற்றுமை ஏற்படணும், பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா சுக்கிரபகவானே தனகாரகன். அதனால் காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, குடும்ப ஒற்றுமைகள் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் அதிகமாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தாலும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து வாக்கால் தான் எல்லாமே வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்ட்டுக்காரங்களுக்கெல்லாம் வந்து வியாபாரிகளுக்கெல்லாம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு வல்லமையில தான் அவங்களுடைய வியாபாரங்களே நடக்கும். அந்த வாக்கு வல்லமை அதிகரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முதல் சுக்கிர பகவானையும், முதல் சொன்ன மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் மகாலட்சுமி கிருஷ்ணரை இது போல வழிபாடு பண்ணுங்க, வாக்கு வல்லமை அதிகரிக்கும். அடுத்து நமக்கு எல்லாருமே இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனம் நிறைய தேவைப்படுது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வண்டி வாகனம் தேவைப்படுது. அப்போ இந்த வண்டி வாகனம் வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாலும் சரி, அல்லது ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான செயல்கள், அழகு சாதன பொருள்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக சினிமா துறையில் இருக்கிறவங்க கூட வச்சுங்களேன், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த பலன்கள் அனைத்தும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.
சார், மற்ற ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத விட இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இவெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா அதை வசீகர தோற்றமிக்கவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்போ அந்த தோற்றத்தை மிக்கவர்கள் அதற்கான பலன்களை அடைய வேண்டும் என்றால் அதற்குரிய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்தபடி பார்க்குற பார்த்தீங்கன்னா குழந்தை கிருஷ்ணரை பிடிக்காத நபர்கள் யாருமே இருக்க முடியாது. அது வந்து எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த கிருஷ்ணருடைய முகத்தை பார்த்தாலே வந்து அந்த வசீகரத்தன்மையில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுபோல இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவர்களுடைய வசீகரத்தன்மையை பெற வேண்டும் என்றால் அதுக்கு வந்து முக்கியமாக கும்பிட வேண்டியது கிருஷ்ண பகவானையும் மகாலட்சுமியையும் கும்பிடுங்க. காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தெய்வங்கள் மூலமாகத்தான் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி கல்வி நிலைகள் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வின்னு சொல்லுவோம். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் சின்ன குழந்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, எல்கேஜிலேருந்து ஆரம்பித்தாலும் சரி, அதே மாதிரி எல்கேஜிலேருந்து 5 வகுப்புகள் வர ஆரம்ப கல்வி சரியாக படிக்கலை. ஏன்னா சில குழந்தைகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் விட்டோன்னே திரும்பி ரிட்டர்ன் வந்துருவாங்க உங்களுக்கு, அல்லது சேட்டை பண்ணுவாங்க. இதெல்லாம் நீக்கிறதுக்காக நிறைய வந்து கேட்பாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறப்ப அந்த ஆரம்ப கல்விக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு முழுவதுமே முதல்ல கும்பிட வேண்டிய தெய்வமே சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு அந்த அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ ரிஷபராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம்னு. அப்போ இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பலன் உண்டு. அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கார்த்திகேயனை வழிபாடு பண்ணுங்க. குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான கார்த்திகேயனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க வந்து கிருஷ்ண பகவானை வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்க பூமாதேவியை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும், அல்லது ஒரு கார் வாங்கணும், அல்லது ஆடம்பரமான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிரியப்பட்டீங்கன்னா நீங்கள் முதல்ல போய் அந்த உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவையோ அல்லது சுக்கிர பகவானோ நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்க. அவர்களுக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அல்லது அவர்களையாவது அந்த நவகிரகத்தில் உள்ள தெய்வத்தை நீங்கள் குறிப்பாக சுக்கிர பகவானை மட்டும் வழிபாடு பண்ணீங்கன்னா ரிஷபராசி என்பதே உங்களுக்கு நிச்சயமாக அந்த தெய்வங்களின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சகல விதமான நன்மைகளையும் அடைவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய இனிய நல்வாழ்த்துக்கள்.